ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Bengaluru Snēhite. இன்றைக்கி நாம் இட்லி பொடி செய்கிறத பற்றி பார்ப்போம். இந்த இட்லி பொடியில் நாம் கருப்பு உளுந்தை பயன்படுத்த போகிறதில்ல. அதற்கு பதிலாக கடலைப்பருப்பு நூற்றம்பது கிராம், உளுத்தம்பருப்பு நூற்றம்பது கிராம் எடுத்துக்கிறோம். இத்துடன் துவரம்பருப்பு இருபத்தைந்து கிராம், எள் இருபத்தைந்து கிராம் எடுத்துக்கணும். இந்த எல்லா பொருளையுமே நாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இந்த அளவு பருப்புக்கு மிளகாய் இருபத்தைந்து எடுத்துக்கணும். இங்கே நான் சன்ன மிளகா, குண்டு மிளகா, நிறத்துக்காக பயாட்கி மிளகா சேர்த்துருக்கேன். இதோட கருவேப்பிலை ரெண்டு கொத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணி உலர்ந்ததுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை வாணலில் இந்த அளவுக்கு வறுபடணும். எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இதோட கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இங்கே நான் கட்டி பெருங்காயம்தான் சேர்த்துருக்கேன். இந்த எல்லா பொருட்களையும் எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வைக்கணும். முதல்ல மிளகாயை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். பருப்போடு சேர்த்து மிளகாயை அரைத்தோம்னா மிளகாயோட விதைகள் சரியாக அரைப்படாது. மிளகாய் அரைத்த பிறகு மற்ற பொருட்களையும் போட்டு கொர கொரன்னு அரைத்துக்கணும். இப்போது இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சுவையான இட்லி பொடி செய்வதை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.